ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல சண்முகநாதன் திருவடி பாதம் அணிந்து அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, நமது சேனலில் திருமணம் பற்றி ஒரு வீடியோ பதிவிடுறோம். நாம் திருமணம் ஒரு ஜாதகருக்கு எந்த வயதில் நடக்கும், எந்த மாதத்தில் நடக்கும், எந்த நட்சத்திர வரனோட திருமணம் அமையும் அப்படின்ற ஒரு ஆய்வு நடத்தி பல நூறு ஜாதகங்கள் அதில் ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த ஜாதகங்களுக்கு திருமணம் நடைபெற்று அந்த ஆய்வின் முடிவு வெற்றியை தந்திருக்குது. இந்த அடிப்படையில் அந்த ஆய்விற்கு பெயர் விவாக லக்ன முறைன்னு பெயர் சூட்டியிருக்கோம். விவாக லக்னம்னு பெயர் சூட்டியது நம் குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் அவர்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இந்த விவாக லக்னத்திற்கு நாம் எடுத்துக்கிற கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும். சனி பகவான் ஏன் திருமணத்துக்கு எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் களத்திர பாவம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் திக்பலம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். களத்திரகாரகன்னு சொல்லக்கூடியதும் சுக்கிரன்னு சொல்கிறோம். ஆக சுக்கிரன் மற்றும் சனீஸ்வரர் பயன்படுத்தி தான் இந்த விவாக லக்ன முறைன்னு எடுத்திருக்கோம். இந்த விவாக லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி மற்றும் களத்திரகாரகனை கணக்கீடு செய்து இந்த விவாக லக்னன்றது நாம் எடுக்கிறோம். ஆக இந்த விவாக லக்னத்திற்கு சனி பகவான் மறையாமலும் சுக்கிர பகவான் மறையாமலும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இளமையிலேயே திருமணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இளமைன்னு கேட்டிங்கன்னா 32 வயதுக்குள்ளேயே திருமணம் ஆகிடும். பெண் ஜாதகம், ஆண் ஜாதகம்னா 32 வயது, பெண் ஜாதகம்னா 24 வயதுக்கு உள்ள திருமணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா வலுவில்லாமல் இருக்கார், விவாக லக்னத்தோட நல்ல வலுவில் இருக்கார் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு 32 வயதுக்கு மேலே ஆணுக்கும் பெண்ணுக்கு 24 வயதுக்கு மேலேயும் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். விவாக லக்னமும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் வலுவில்லாமல் இருந்தாங்கனாக்கா அந்த ஜாதகருக்கு திருமணம் ஆவது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு வேற எந்த கிரகங்களையும் நம்ம எடுக்கிறது கிடையாது. இந்த மூணு விஷயங்களை பயன்படுத்தி ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றத பற்றி நாம் சொல்லுவோம். இப்போது ஒரு லக்னத்திற்கு களத்திர பாவன திசையோ அல்லது 7ஆம் இடத்தை குரு கோச்சாரத்திலேருந்து பார்த்தாலும் 2ஆம் இடத்தை பார்த்தாலும் குருவோட நோக்கம் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, திருமணம் ஆகிடும்னு சொல்லுவோம். ஆனால் நாம் கண்டுபிடிச்ச இந்த ஆய்வின் முடிவின்படி ஒருவருக்கு திருமணம் நடக்கும் நடக்காதுன்றதை சிம்பிளாகவே சொல்லிடலாம். மூணே விதி: சனி பகவான் வலுவாக இருக்கணும், சுக்கிர பகவான் வலுவாக இருக்கணும், விவாக லக்னம்ன்றது வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். விவாக லக்னத்திற்கு விவாக லக்னாதிபதியும் அதன் நட்சத்திராதிபதியும் வலுவாக இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகர்களுக்கு திருமணம் காலதாமதமாக இருந்தாலும் நடைபெற்றும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு தசாபுத்திகளும் கோச்சார கிரகங்களும் பார்வை பலம் வரும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் விவாக லக்னமே பாதகாதிபதியோட நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும், சனி பகவான் பாதகஸ்தானத்தில் இருந்தாலும், சுக்கிரன் நீசம் அல்லது பாதகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணங்கள் நடப்பதுங்கிறது காணல் நீராக தான் இருக்குது. அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது இல்லைன்னே சொல்லலாம். இதற்கு ஒரு உதாரண ஜாதகத்தோட நம்ம பார்ப்போம் வாங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். 5/10/1947 பிறந்தவர். 9:34 திருச்சியில் விடியற்காலை AMல பிறந்திருக்கார். இந்த ஜாதகருக்கு பல்வேறு அமைப்புகள் பாரம்பரியத்தில் வந்து திருமணம் நடக்குமான்னு எடுத்து சொல்லக்கூடிய விதங்கள் இருக்குது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நாடி விதிப்படியும் கேபி முறைப்படியும் எடுத்து பலன் சொல்லுவாங்க. நாம் அதில் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தும் விதமாக இந்த விவாக லக்ன முறையை பயன்படுத்துகிறோம். ஒரு திருமணம் நடக்கணும்னா விவாக லக்னம் நல்லாக இருக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் சுக்கிர பகவானும் நல்லா இருக்கும். இந்த மூணு விஷயங்களும் நல்லா இருந்துட்டா ஒருத்தருக்கு திருமணம் நடந்துடும். ஆனால் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்றைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு 78 ஆகுது. நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரனும் சனியும் வலிவாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இவர் பிறந்தது விருச்சிக லக்னம் கடகத்துல சனி பகவான் பாதகம் ஏறுறார். பாதகஸ்தானத்துல சனி பகவான் நிற்கிறார். அடுத்தபடியாக சுக்கிரன் வலுவா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா நீசம். ஆக சனி பாதகத்திலிருந்து நீசத்தில் இருக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ ரெண்டு கிரகங்களும் வலுவில்லாம போச்சு. சரி, இவருக்கு விவாக லக்னம் எப்படி விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட விவாக லக்னம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில விவாக லக்னம் விழுந்திருக்கு. விவாக லக்னம் விழுந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல விழுந்திருக்கு. இப்போ உத்தரங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். லக்னாதிபதினு பார்த்தீங்கன்னா விவாக லக்னத்திற்கு சனி பகவான். சனி பகவான் ஜென்ம லக்னத்துக்கே பாதகத்துல நிற்கிறாரு, விவாக லக்னத்திற்கும் பாதகஸ்தானத்துல நிற்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னாக்கா உத்தர நட்சத்திரம் நட்சத்திராதிபதினு பார்க்கக்குள்ள சூரியன் அவரும் போய் சுக்கிரனோட சேர்ந்து அந்த சுக்கிரன் நீசத்தோடு இருக்கிற இணைவுல இருக்கிறாரு. பாதகத்தில் இருக்க சனி பகவானும் அந்த சூரிய பகவானும் பார்க்கிறாரு. ஆக இவருக்கு திருமண வாய்ப்புகள் பல்வேறு தசாபுத்திகளும் கடந்து போயிருக்காரு. குருபாலமும் வந்திருக்குது, ஆனால் திருமணம் நடக்கவில்லை. நாம சொன்ன இந்த 3 விதிகளும் எளிமையா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் ஆகாததுக்கான விதிகள்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். சண்முகா சரணம் சரணம்.